வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி பதினேழுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மண் ரோடுங்க இது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா முப்பது அடி தடங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வீடு கம்பெனின்னு ஆகிருக்குது. மேற்கு பார்த்த சைட்டுங்க. மொத்தம் வந்து நாலு புள்ளி ஐம்பது சென்ட்டுங்க இது. இந்த கரண்ட் கம்பு தொட்டி தான் வருங்க இது. நல்ல செம்மண்ணாக இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடம். நல்ல சவுண்டான பூமிங்க. மெயின் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு இரநூறு அடி தானுங்க. காமிக்கிறேன் பாருங்க, அதுதானுங்க மெயின் ரோடு. இந்த பெரிய வேப்ப மரம் தெரியுது பாருங்க, அதுதான் வந்துங்க மெயின் ரோடு. இந்த ரோடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டங்க. ஊத்துக்குளி டு படியூர் போகிற ரோட்டில் தொட்டியபாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தொட்டியபாளையம் நாலு ரோட்டுக்கிட்ட அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். இடம் பார்த்தீங்கன்னா இதிலிருந்து ஆரம்பிச்சுங்க அங்கே ஒரு கல் தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வந்துடும். நல்லா ஸ்கொயராக இருக்குதுங்க. மொத்தம் நாலு புள்ளி ஐம்பது சென்ட்டுங்க இது. பிரித்து தர மாட்டாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.